மறைச்சி வைக்கிறீங்க? ஏன் அந்த பிள்ளைங்களுக்குன்னு ஒரு லைஃப் இல்லையா? அவங்க தனியாக வாழக்கூடாதா? கண் பார்வை இல்லைன்னா வீட்டிலேயே இருக்கணும், மறைச்சி வச்சு சோறு கொடுக்கணுங்கிறது நியதியா? இல்லையே. விடுங்களாம் படிக்கிறதுக்கு, குரானை ஓத விடுங்களேன், அவங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்குது, அதை வெளிப்படுத்துறதுக்கு விடுங்களேன். அதை தான் சொல்கிறோம் திருப்பி திருப்பி. இப்போ இங்கே நம்ம நோக்கம் என்னென்னா, இந்த உலகத்தில் யாரும் முடியாதவங்க இல்லை, எல்லாருமே தனித்துவமானவங்க தான், எதுவுமே குறைபாடே கிடையாது. அல்லாஹ் ஒரு விஷயத்தை இல்லாமாக்குறான்னா அதில் ஒரு பெரிய நலவு இருக்குங்க. இது குர்ஆன் ஆயத். அல்லாஹ் சொல்கிறான், நீ ஒரு விஷயத்தை நேசிக்கிறாய், அதில் உனக்கு கெடுதி இருக்கும். நீ ஒரு விஷயத்தை வெறுக்கிறாய், அதில் உனக்கு நலவு இருக்கும். எல்லாத்தையும் அல்லாஹ் நன்கறிந்தவன். அப்போது என்ற இந்த கண் பார்வை இல்லைங்கிற விஷயத்துக்காக எனக்காக